So Vignesh, நீங்கள் போன வீடியோ நம்ம பேசுனதுக்கு அப்புறமா நிறைய வீடியோ நீங்கள் உங்கள் சேனலில் போட்டிருக்கீங்க. அதில் ஒரு சில <laughs> பல சர்ச்சைகள் நடந்தது.
ம்
லேட்டஸ்ட்டாக நீங்கள் நேற்றுக்கு போட்ட video loud speaker loud speaker அக்கா பார்ட் ஃபோர்னு ஒன்று போட்டிருக்கீங்க.
ம்
அது நான் இன்னும் அந்த வீடியோ பார்க்கல. நம்ம லாஸ்ட் லாஸ்ட் டைமே loud speaker அக்கா பற்றி பேசியிருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் என்ன டெவலப்மெண்ட்?
என்ன ஆச்சுன்னா, அவங்க ஆக்சுவலாக இதுக்கு மேலே லவுட் ஸ்பீக்கரை பற்றி வீடியோ போட வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் நான் யோசித்தேன். பட் என்னன்னா, இப்போ நம்ம குளத்தூர் மணியனுடைய தலைமையில் பெரியார் விடுதலை கழகம் அவங்க வந்து ஒரு ஈவெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம அக்காவை கூப்பிட்டுருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு தங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்காத எல்லாரையுமே வந்து இவங்களுக்குலாம் மண்டையில் மூளை இருக்கா இல்லையான்னு தெரில, இவங்களாம் படிப்பறிவு இல்லாத தற்கூரிங்களே தற் தற்கூரிங்க, இவங்களாம் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க அப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு பேசியிருக்காங்க. இவங்களாம் ஐஐடி மாதிரியான இன்ஸ்டியூட்டில் படிக்காதவங்க, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐஐடிஎம் உள்ள யூனிவர்சிட்டி கிடையாது. ஓகே, அது யூனிவர்சிட்டி நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, அது எதுக்காக அவங்க சொல்லியிருப்பாங்க? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியோட ஒரு சினானிம்னு ஒன்று வைக்கணும்ல, ரைமிங்கா.
இல்லை, அதுக்கு ஐஐடி மாதிரி இன்ஸ்டியூட் நான் சொல்லலாம், ஏன் அதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்கா? ஸோ ஸோ என்ன என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்க எல்லாரையும் பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்களே தவிர, இப்போ நீ சொல்கிற கருத்துக்கு எதிர்கருத்து அவங்க வைப்பாங்க. அதுக்கு டீசெண்டான முறையில் நம்ம எதிர்கருத்து வைக்கணும். அதை விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக உனக்கு மூளை இருக்கா இல்லையான்னு தெரியல, நீ ஒரு பைத்தியம், இந்த மாதிரிலாம் பேசுறது எனக்கு இன்னும் ரொம்ப வியர்டாக இருந்தது. ஸோ அதனால சரி உங்களுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்னு அப்படின்னு தோணுச்சு. ஸோ கொடுத்தேன்.
ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வைரமுத்து ட்ரோல், இந்த வைரமுத்து அப்படிங்கிறவரை கை வைக்கணும்னாலே பல பேர் பகச்சுக்கிற மாதிரி ஆயிடும். ஒட்டுமொத்த இந்த திராவிடியன் லாபியுமே பகச்சுக்கிற மாதிரி ஆயிடும். அதை தெரிஞ்சுதான் வச்சுக்கலாம் கை, இல்லை அந்த கருத்துக்கு எதிரணி ஆட்டுறோம், அவ்வளோதான் அவங்க மைண்ட்ல இருந்தா.
அந்த கருத்துக்கு நான் வந்து எதிர்கருத்து வைக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு வந்து அவர் பேக்ரவுண்ட் எதாவது வேணா இருந்துட்டு போட்டேன், எனக்கு அது பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு நான் என்ன கேட்குறேன், இப்போ ஸ்ட்ரைட்டாக ஸ்டாலின் அவர்களை பற்றி, சிஎம் ஸ்டாலின் அவர்களை பற்றி ஒரு அவதூறான கருத்து முன்னாடி வச்சா உடனே அந்த அந்த தரப்பில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன இருந்தாலும் அவர் ஒரு முதலமைச்சர், இத்தனை கோடி மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஓட்டு ஓட் ஷேர் வாங்கியிருப்பார் அவர் சிஎம் ஆகிறதுக்கு. ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கின ஒரு சிஎம்க்கு இவ்வளோ மரியாதை இருக்குது அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷமா நம்மளுடைய பண்பாடு பாரம்பரியத்தில் கலந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கடவுள் ராமர் அப்படின்றது. டக்குன்னு அவரை பார்த்து அவர் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு சொல்லி கம்பர் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி இவர் வன்மத்தை கொட்டினா அதுக்கு வந்து நம்ம கவுண்டர், அஃப்கோர்ஸ் நானும் ராமரை கும்பிடக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பக்தனா அவருக்கு அதுக்கு நான் பதில் சொல்லணும்.
ம்
ராமரை கும்பிடக்கூடிய பக்தன் அப்படின்றத தாண்டி ஒரு ஆகச்சிறந்த தமிழ் மாணவன் அப்படின்ற அடிப்படையில், தமிழை பற்றி ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சவன் அப்படின்ற அடிப்படையில் அதுக்கு நான் கவுண்டர் கொடுக்கணும்னு நினச்சேன்.
ம்
குறிப்பாக கம்பர் அப்படி சொன்னார் அப்படின்ற ஒரு தப்பான தகவல் வந்து தமிழர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்றது சேர்க்கறது அவ்வளோ நல்லதில்லை. ஸோ அதனால நான் எதிர்வினை ஆற்றுறேன், அவ்வளோதான்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், பொதுவாக தமிழ் பாடத்திட்டங்கள்ல நீங்க எம்ஏ பிஏ படிச்சாலே அதில் கம்பராமாயணம் ஒரு சப்ஜெக்டாக இருக்கும்ட்டு.
ம்
ஸோ தமிழ் மாணவர்கள் இயல்பாக கம்பராமாயணம் படிப்பாங்க.
ம்
அப்படி படித்தவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறது இல்லை உங்களுடைய பாடத்திட்டத்தில் வந்தது அப்படி பார்க்கும்போது அப்படி படிக்கும்போது உங்களுக்கு என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் இருக்கு அப்படின்னு தோணியிருக்கா? கம்பராமாயணத்தை நீங்கள் வாசிச்சிருக்கீங்களா?
கம்பராமாயணத்தை வாசிச்சிருக்கேன். நீங்கள் பாடத்திட்டத்தில் ஆரம்பிச்சதால நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் கம்பராமாயணத்தை பாடத்திட்டத்தில் வைப்பாங்க. ஆனால் எந்த இடத்த வைப்பாங்க அப்படின்னா வாலி வதைபடல் தான் வைப்பாங்க. ஏன்னா அங்கே தான் உங்களால் ராமரை குறை சொல்ல முடியும்.
ம்
நிறைய இன்ஸ்டியூஷனில் மேபி ஏதாவது விதிவிலக்கான சில இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்கோ என்னமோ தெரில, ஆனால் நிறைய இன்ஸ்டியூஷனில் கரெக்டாக அந்த வாலி வதைபடலத்தை வந்து வைப்பாங்க.
ஓகே,
ஏன்னா அதை பற்றி பாடம் எடுக்கும்போது தான் வந்து ப்ரொஃபஸர் ராமரை குறை சொல்லி எடுக்க முடியும்.
அப்படிதான் எடுப்பாங்களே.
ஆமாம், இயல்பாகவே நானே நானே பிஏ தமிழ் படித்தேன்ல.
எல்லாம்.
நான் தமிழ் படிக்கும்போது என் காலே என்னுடைய கிளாஸ் எடுக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ்லாம் வந்து தமிழ் இலக்கியத்தை பற்றியோ சங்க இலக்கியங்களை பற்றியோ நம்மளோட வாழ்வியலை பற்றியோ எடுக்கிறத விட அவங்க அதிகமாக பேசுறது பெரியாரை பற்றி அண்ணாதுரை பற்றி தான் அவங்க அதிகமாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் ம்
ஆக்சுவலாக அவங்களோட சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா அகநானூறு புறநானூறு ஏதோ ஒன்றா இருக்கும். பட் அவங்க பேசுறது வேறு ஏதோ ஒன்றா இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க டோட்டலாக நம்மளுடைய வாழ்வியலுக்கு புறம்பான விஷயங்களை கொண்டு போவாங்க. அதுவும் ராமாயணம்லாம் வந்துருச்சு அப்படின்னா இதில் ஒருவேளை வேற ஏதாவது ஒரு நல்ல சிலபஸே ராமரை பற்றி இருந்தால் கூட அவங்க பேசுறது அதுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கும்.
ம் ராமர்னு குறிப்பிட்டதுனால ராவணன் பத்தி கேட்டாகணும்.
ம்
பல பேர் வந்து இந்த பொதுவெளியில பேச தயங்குற பேச மறுக்கிற ஒரு விஷயம்னா ராவணன் தமிழன் இல்லை என்ற அந்த ஒரு கருத்து.
ம்
அதை சொன்னதற்கு நிறைய பேர் எதிர்வினையெல்லாம் ஆட்டுறாங்க. ஒரு சேனல், ஒரு குறிப்பிட்ட சேனல் ஒன்று இருக்கு. நான் முதல் நாள் நான் பார்த்தேன். நான் நாளைக்கு வந்து politalks விக்னேஷ்க்கு ஒரு செமையான சம்பவம் நான் பண்ண போறேன், பாயிண்ட் பாயிண்ட் ரிப்போர்ட் கொடுக்க போறேன்.
ம் ம்
ஓகே, நான் கூட என்ன நினைச்சேன், ஏதோ பல இலக்கிய இலக்கண நூல்கள்லேருந்து எடுத்து அப்படியே சொல்லுவாங்கன்னு நினைச்சா எல்லாமே இடைச்சொற்கள் ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
நீங்க அந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
ஆக்சுவலாக அவர் ஃபஸ்ட்டு நான் politalks விக்னேஷுக்கு நான் பதில் கொடுக்க போகிறேன்னு சொன்னபோது எனக்கு உண்மையிலேயே ஹாப்பியாக இருந்தது. சரி ஓகே, ஏதோ புது விஷயம், நமக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயத்தை அவர் சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சந்தோஷமாக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எண்ட் ஆஃப் the டே அவர் கடைசியில் அந்த வீடியோவில் என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, இவன் ஒரு ஆர்எஸ்எஸ் சங்கி, இவன் ஒரு bjp கைக்கூலி, இவன் ஒரு ஏபிவிபி தற்கூரி. அப்புறம் கடைசியாக நான் காட்டின இல அட்லீஸ்ட் சரிடா என்னை திட்டிட்ட விடு, இப்போ நான் காட்டின அந்த இலக்கிய ஆதாரத்துக்கு உன்னுடைய எதிர்தரப்பு வாதம் என்ன அப்படின்னு சொல்லி நான் கே பார்க்குறேன். சிம்பிளாக ஒரு வாரத்தில் முடிச்சிட்டார். இதெல்லாம் இடைச்சொற்கள்.
அதுக்கு என்ன சொல்றாங்க, உவேசா தான் பிராமணர்கள் வந்து நியமித்த ஒரு அடியாளாம். அவர் வந்து எல்லாத்தையும் இடைச்சொற்கள் பண்ணிட்டாராம். ஊரெல்லாம் போய் இலக்கிய நூல்களை கலெக்ட் பண்ணி அதை ஒவ்வொன்றா இவரோட இவருக்கு தேவையான இடைச்சொற்களை பண்ணி வெளியிட்டாராம்.
ஊவே சுவாமிநாத ஐயரை நீங்கள் விட்டுருங்க.
ம்
அதுக்கு முன்னாடி இலங்கை யாழ்ப்பாணத்தில் இதே தமிழ் இலக்கியங்களுக்கு உரை எழுதின சிவை தாமோதரனார்னு நினைக்கிறேன், I think அவரும் இதே அர்த்தத்தை தான் சொல்லி வச்சிருக்காரு. இப்போ நான் தாமோதரனாரும் பூணூர் போட்டிருக்காருன்னு சொல்ல வரீங்களா, இல்லை அவரும் பார்ப்பன கைகூலின்னு சொல்ல போறீங்களா, இல்லை யூத வந்தேரின்னு சொல்ல போறீங்களா?
ம்
நீங்கள் சரி, ஊ தமிழ் தாத்தா ஊவே சுவாமிநாத ஐயர் வந்து பிராமணர், அதனால அவர் வந்து இடைச்சொற்கள் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அது அவருக்கு முன்னாடியே உரை எழுதினவரும் இருக்கா இருக்கிறாங்க, அவங்களும் அதே விளக்கத்தை தான் கொடுத்துருக்காங்க.
ம்
நச்சினார்க்கினியரும் அதே அதே விளக்கத்தை தான் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நச்சினார்க்கினியருடைய காலம் அப்படின்றது. அவரும் அதே விளக்கம் தான். ஸோ தமிழ் சமூகம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷமா எந்த எந்த அர்த்தத்தை கொடுத்துட்டு வந்ததோ அந்த அர்த்தத்தை இல்லைன்னு சொல்லி நீங்கள் மறுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் இடைச்சொற்கள் வைக்கிறீங்க.
ம்
அவங்க ஒரே விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க.
ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த ராவணனை புகழ்ந்து பேசுவது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப இயல்பாக வர மாதிரி தெரியல, இயற்கையாக வர மாதிரி தெரியல, ரொம்ப செயற்கையாக உங்களுக்கு ஃபீல் ஆகுதா?
அஃப்கோர்ஸ் செயற்கையாக தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா நான் நான் என்ன கேட்குறேன், ராவணன் உண்மையிலே தமிழ் முன்னோன், தமிழ் முப்பாட்டன் அப்படின்ற பட்சத்தில் நான் ஏற்றுக்கிறதுக்கு ஓப்பனாக இருக்கேன். நான் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஓகே, உண்மையிலே அவர் ஒரு தமிழர் அப்படின்னு நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். ஆனால் ஒரு தமிழனா நான் என்னுடைய வாழ்வியலை பற்றியும் வரலாறை பற்றியும் நான் எந்த இடத்துல நான் தெரிஞ்சுப்பேன்? என்னுடைய இலக்கியங்களை பற்றி தெரிஞ்சு பார்த்து தெரிஞ்சுப்பேன். இல்லைனா என்னுடைய மன்னர்களுடைய செப்பேடுகள் கல்வெட்டுகளை பார்த்து தெரிஞ்சுப்பேன்.
ம்
இல்லைனா அவங்க விட்டுட்டு போன ஏதோ ஒரு எச்சங்களை பார்த்து தெரிஞ்சுப்பேன். அல்லது இத்தனை நாளாக இந்த சிவிலைசேஷன் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு வாழ்வியலை வச்சு நம்ம தெரிஞ்சுப்போம். ஓகே, செவி வழி செய்திகளை வச்சு தெரிஞ்சுப்போம்.
ம்
இந்த நாலுத்துலேயுமே ராவணன் நமக்கு எதிரான ஆளுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்
ஏதாவது ஒரு கல்வெட்டுல நான் என்ன கேட்குறேன், ராஜராஜ சோழன் எங்களுடைய முப்பாட்டன் ஆகும்னா கையை தூக்கி பேசுறீங்களே, அந்த ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனுடைய திருவாலங்காடு செப்பேடு எஸ்ஆர்எம் செப்பேடுகள்ல என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் ராமருடைய வழியில வந்தவங்க, சூரியவம்சீஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
நாங்கள் ராம ராமருடைய வழியில வந்தோம். இன்னும் கேட்க போனால் திருவாலங்காடு செப்பேட்டினுடைய காப்பர் பிளேட்ல ராமருடைய பேரை ராகவேந்திரர்னு ஓப்பனாக குறிப்பிடுறாங்க.
ம்
ஸோ அந்த அளவுக்கு ராமரை பூஜிச்ச ஒரு இனத்துலேருந்து வந்துட்டு உங்களுக்கு வந்து இப்போ நார்த் இந்தியா சவுத் இந்தியான்னு ஒரு பிரிவினை அரசியல் பண்ணணும் அப்படின்றதுக்காக எங்களுடைய கடவுளே எங்ககிட்ட இருந்து பிரித்து தூரம் எரிஞ்சிங்க அப்படின்னா ஒரு தமிழனா அதை என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
ம்
ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு பிரச்சனை இல்லை.
வேற ஏதாவது எதிர் எதிர்வினை வந்ததா? லைக் ஆக்கப்பூர்வமா கேட்குறேன். இப்போ மிரட்டல்கள் வரும், எப்படா நீ அப்படி பேசுவ, அதெல்லாம் வரும், இயல்பாக தான் எல்லாருக்கும் வர்றதுதான்.
ம்
ஆக்கப்பூர்வமாக யாராவது ட்ரையாவது பண்ணாங்களா, இதை நம்ம வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் ரிப்போர்ட் கொடுப்போம் அப்படின்ட்டு ட்ரையாவது பண்ணாங்களா?
இல்லை, நான் நான் எல்லா இடத்துலையுமே பார்த்துட்டேன். எல்லாருமே வந்து லிட்ரலாக இது இடைச்சொற்கள், இது வந்து வந்தேரிகள் மாற்றி எழுதிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்களே தவிர ஆக்கப்பூர்வமான எதிர் வித விவாதங்களுக்காக நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
ஏன்னா ஏன்னா எனக்குமே எல்லாமே தெரியும். நான் சொல்ல சங்க இலக்கியம் எல்லாத்தையும் நான் கரைச்சி குடிச்சிட்டேன்னா நான் சொல்லலை. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எதுவும் கிடைக்கலப்பா.
ம்
கல்வெட்டுகள் ஆகட்டும், செப்பேடுகள் ஆகட்டும், இலக்கியங்கள் எதுவுமே அந்த மாதிரி கிடைக்கல.
பிரதிவாதம் வைக்கிறவங்களும் அதை கொடுக்கறது இல்லை.
ஆமாம், இப்போ பிரதிவாதம் நீங்கள் வைக்கிறீங்க. அப்படி இப்போ ராவணன் வந்து தமிழன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இலக்கிய ஆதாரம் இருக்கணும்ல. ஏ ரெண்டாயிரம் வருஷமா வந்த தமிழர்கள்லாம் முட்டா பசங்க, அவங்கெல்லாம் வந்து ராவ ராவணன் நம்மளோட தாத்தான்னு தெரியாமல் வாழ்ந்துட்டாங்க. நேற்று வந்து நீங்கள் தான் ஒரு பர்த் சர்டிஃபிகேட் தோண்டி எடுத்துட்டீங்களா?
அடுத்து அடுத்த பாயசம் யாருக்கு
அடுத்த பாயசம் யோசிச்சுட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரத்தில்.
யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் சொல்ல முடியும்.
இப்போ அதை சொல்ல முடியாது.
ஓகே, அடுத்த பாயசம் போடும் போதும் we will discuss.
ஆமாம் ஆமாம், நன்றி.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.